ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு காரணம் என் ஃபோனில் வீடியோ எடுத்தால் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்கார் ஃபோனில் எடுத்தால் தான் உண்டு. இதுலேயும் பொங்கல் முடிஞ்சதுலேருந்து ஒரே விசேஷமாக போயிட்டுருந்தோம். இருபது நாளாக எனக்கும் வேறு உடம்பு முடியல, அதனால தான் வீடியோ சரியாக போட முடியாமல் போயிடுச்சு. நேற்று எங்கள் ஸ்ரீபெரும்புதூரில் வந்து வானகர் அளவுக்கு பெரிய மீன் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி காலையிலே போயிட்டு சளி இருமலுக்கு ஏற்ற மாதிரி காரப்பொடி சுதுமும் நண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நம்மளோட வழக்கமான சண்டே ஸ்பெஷல் காலையில் டிஃபனுக்கு இட்லி, சிக்கன் குழம்பு. நேற்று சப்பாத்தி மாவு பிணைஞ்சிருந்தேன், அதில் கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அதை பூரி போட்டு கலக்கிலாம் போட்டு காலைல டிஃபனை முடிச்சுட்டு இந்த காரப்பொடி சுதும்பை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளார ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணி பாதியாக பிரித்து வறுவலுக்கு மசாலா தடவி வச்சுட்டு மிச்ச மீனை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மதியானம் லஞ்சுக்கு சுட சுட வெள்ளை சாதம் பண்ணி நண்டு மசாலா ரெடி பண்ணிவிட்டு அந்த மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சுருந்தேன். இந்த காரப்பொடி சுதும்பு வந்து குழம்புக்கு தான் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Happy Sunday.